Hello beautiful souls. நான் ஒரு டூ டேஸ்க்கு அப்புறமா வீடியோ போடலாம் அப்படின்னு நினைச்சேன். எனக்கு ரெஸ்ட் எடுக்கணும், ஆஹ் என்னோட செல்ஃப் லவ்வோட பார்த்தா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தான் யோசிச்சேன். ஆனா ஒரு கமெண்ட் பார்த்ததும் எனக்கு அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணாம இருக்க முடியல. I was so excited. ஏன்னா இந்த ஒரு கொஸ்டின்ல வந்து நான் அந்த ஜேர்னில ரொம்ப நாள் ஸ்டக் ஆகி நின்னுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்த ஒரு டைம் இருந்தது. ஸோ செல்ஃப் லவ் பண்ணும்போது எப்படி அன்கண்டிஷனல் லவ் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. That's a wonderful question actually. ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே வர்ற ஒரு டவுட் இது. நம்ம என்ன நினைச்சுப்போம் அப்படின்னா, செல்ஃப் லவ் அப்படிங்கிறது செல்ஃபிஷ்னஸ் அப்படின்னு நினைச்சுப்போம். ஆக்சுவலி அங்கதான் நம்ம மிஸ்டேக் பண்றது. Self love is not selfishness, it is loving yourself and others. உங்களையும் லவ் பண்ணுங்க, மத்தவங்களையும் அதே மாதிரி லவ் பண்ணுங்க. நம்ம என்ன பண்ணுவோம் நார்மலி ட்வின் பிளேம்ஸ்ல இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நம்ம மத்தவங்கள மட்டுமே லவ் பண்ணுவோம், நம்மள லவ் பண்ண மாட்டோம். அது எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்க வந்து உங்களுக்கு செல்ஃப் லவ் இல்ல அப்படிங்கறதுக்குள்ள ப்ரூஃப் தான் வந்து உங்களுக்கு செல்ஃப் கான்பிடன்ஸ் இருக்காது, ரொம்ப ஃபியர் இருக்கும். ஆஹ் அப்புறம் வந்து நீங்க எப்போதுமே வந்து I am not good enough அப்படின்னு நினைச்சுப்பீங்க. வெளியில மத்தவங்கள்ட்ட இருந்து எப்போதுமே வந்து ஒரு வேலிடேஷன் சீக் பண்ணுவீங்க, அக்செப்டன்ஸ் சீக் பண்ணுவீங்க. உங்களையே உங்களால ஒழுங்கா எக்ஸ்பிரஸ் பண்ணிக்க முடியாது. ஆல்வேஸ் உங்களோட டவுட் எனர்ஜிலேயே இருப்பீங்க நீங்க. இதெல்லாம் வந்து it means that you are not in love with yourself. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நான் ரொம்ப அழகா இருக்கேன், நான் வந்து சூப்பரா பாட்டு பாடுவேன், சூப்பரா ஒர்க் பண்ணுவேன், சூப்பரா படிப்பேன் அப்படிங்கிறது செல்ஃப் லவ்னு நினைச்சுக்கிறோம். அது கிடையாதுங்க. அது ஆக்சுவலி கர்வம் அப்படின்னு சொல்லணும் அதை. அப்போ நம்மள லவ் பண்றோம் அப்படின்னா நம்ம வந்து சூப்பரான ஆளு அப்படின்னு நினைக்கிறது கிடையாது நம்மளோட லவ். செல்ஃப் லவ் அப்படின்னா நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இன்னர் பியூட்டியை பார்க்கணும், அந்த பியூட்டியை அக்செப்ட் பண்ணணும் அப்படிங்கறதான். எதுக்கு உங்களுக்கு ஃபியர் வரணும்? நீங்க எப்ப ஃபியர் வரும்? Because உங்களுக்கு வந்து கான்பிடன்ஸ் இல்ல. எங்கேயாவது நீங்க ஒரு மேடையில ஏறி பேசுங்க, இல்லைன்னா ஒரு டான்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, ஒருவேளை நீங்க பேச்சாற்றல் உள்ளவங்களா இருக்கலாம், டான்ஸ் நல்லா தெரிஞ்சவங்களா இருக்கலாம், ஆனா ஒரு மேடையில ஏறி செய்யணும் அப்படின்னு சொல்லும் போது immediately you lose that confidence இல்லையா? அங்க ஒரு பயம் வந்துருது. அது எதனால வருது? Because you are not confident enough about yourself. அங்க வந்து நீங்க உங்களையே நம்பல. உங்களையே நம்பலன்னா ஏன் நீங்க நம்பல? ஏன்னா உங்களுக்கு உங்க மேலேயே லவ் இல்லைங்க, அதனாலதான் நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. இதுவே உங்க குழந்தைங்களோ, உங்க சிஸ்டர்ஸோ, பிரதர்ஸோ, இல்ல உங்களுக்கு க்ளோஸா இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோ, உங்களோட ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ, அந்த மாதிரி யாராவதா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நீங்க வந்து நல்லா ஊக்கம் கொடுப்பீங்க. ஏய் தைரியமா போ, நீ உன்னால சூப்பரா பண்ண முடியும், நான் சொல்றேன்ல, you have the talent, go and do this அப்படின்னு நம்ம. ஆனா நமக்கு வரும்போது அந்த தைரியம் நமக்கு வராது. அது ஏன்? Because you love the other person but you don't love yourself. இதுதான் செல்ஃப் லவ். இங்க வந்து செல்ஃபிஷ்னஸ் எங்க இருக்கு? எதுவுமே கிடையாது. எனக்கு எனக்கு எனக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுதான் செல்ஃபிஷ்னஸ். இங்க வந்து உங்களுக்குள்ள இருக்கிற அந்த திறமைகளை பாருங்க. உங்களை வந்து யார் முன்னாடியும் நீங்களே கேவலமா ட்ரீட் பண்ணாதீங்க. நீங்க எதுக்கு மத்தவங்கள்ட்ட வேலிடேஷனுக்கு போறீங்க? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இருக்கட்டும், they always want some validation from their partner. அதாவது நீ வந்து என்ன லவ் பண்றியா அப்படின்னு எப்போதும் ஒரு கேள்வி வரும். எப்போதுமே வந்து அவங்கள்ட்ட வந்து எங்க இருக்கீங்க, எப்ப வருவீங்க, யார் கூட இருக்கீங்க, என்ன பண்றீங்க. நம்ம பார்ட்னர் வந்து மேல்னா உடனே வந்து அவங்க ஃபீமேல் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறத பார்த்தா நமக்கு கொஞ்சம் பொறாம. அதே மாதிரி ஃபீமேல் பார்ட்னர் ஒரு மேல் வந்து யோசிக்கும் போது அவங்க வந்து ஜென்ஸ் கூட இருக்கிறத பார்க்கும்போது ஒரு பொறாம, ஒரு பொசசிவ்னஸ், அப்சஷன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வருது. இதெல்லாம் எதனால வருது அப்படின்னா, you feel that you are loving the other person. ஆனா அங்க அது கிடையாது. உங்களுக்கு உங்க லவ் மேல நம்பிக்கை கிடையாது. அதாவது என்னோட லவ் எவ்வளவு பியூர் அப்படின்னா, நான் வந்து கண்ணை மூடிக்கிட்டு இந்த பர்சனுக்கு லவ் கொடுக்கலாம், அந்த லவ் எனர்ஜி அவங்களுக்கு கரெக்டா ரீச் ஆகும், கண்டிப்பா அவங்க வந்து எந்த விதத்திலயுமே வந்து எனக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட அவங்கள நீங்க லவ் பண்ணீங்க அப்படின்னா, you won't have any of these fears in you. நீங்க வந்து வேலிடேஷனுக்காக போக மாட்டீங்க. என்ன லவ் பண்ணு, லவ் பண்றியா, ஏன் இப்பெல்லாம் சொல்ல மாட்டேங்கிற, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் நம்ம வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. ஆனா இதெல்லாம் நம்ம ஏன் கேக்குறோம்? Because we don't accept our self. நமக்கு நம்ம மேலேயே லவ் இல்ல. நம்ம வந்து I am not good enough, என்னை விட்டுட்டு போயிடுவாங்களோ, இல்ல வேற என்ன விட நல்லதா ஒருத்தங்களை பார்த்தா அவங்க மேல அவங்களுக்கு இஷ்டம் வந்துருமோ, இதெல்லாம் not in self லவ்ங்க. இதெல்லாம் நம்ம யோசிச்சிருக்கவே மாட்டோம். நம்ம நம்மளுக்காகவே எல்லாத்தையும் செஞ்சுக்கிறது, நம்மளே எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுக்கிறது, நம்மளே எல்லா ட்ரெஸ்ஸையும் வாங்கி போட்டுக்கிறது, காசெல்லாம் எனக்காகவே செலவு பண்ணிக்கிறது, இதுதான் செல்ஃப் லவ்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். கிடையவே கிடையாது. இதெல்லாம் செல்ஃபிஷ்னஸ். நம்ம வந்து நம்ம நம்மளோட பேராசைக்காக வாழறோம் அப்படின்னா அது selfishness. But when you taking care of yourself, நீங்க உங்களுக்கே ஏதாவது வாங்கி கொடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அர்த்தம் என்ன? நீங்க சுத்தமா உங்களை பத்தி கவனிச்சிருக்கவே மாட்டீங்க. நீங்க மத்தவங்களுக்கு எல்லாம் எல்லாமே வாங்கி கொடுப்பீங்க, ஆனா உங்களுக்கு வாங்கி கொடுக்க மாட்டீங்க. எவ்வளவு ஆசை இருந்தாலும், சோ இது காசு அதிகமா இருக்கே, இத வந்து நான் இப்ப எனக்கு செலவு பண்ணிட்டேன்னா அப்போ இன்னொருத்தங்க, அதாவது என் ஃபேமிலியில இருக்கிற இன்னொருத்தங்களுக்கு நான் அதை செலவு பண்ண வரும்போது அந்த காசு கம்மியாயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம நமக்கே செய்ய மாட்டோம். அதனாலதான் நான் சொல்லுவேன், செல்ஃப் லவ் உங்களுக்கே பண்ணுங்க. Do your do it for yourself. அது எதுக்கு அப்படின்னா, இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல நீங்க உங்களை லவ் பண்ணுங்கன்னு சொல்லும் போது உங்களுக்கு என்ன எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற டவுட் வரும். சோ அதுக்குதான் சொல்றது, நமக்கு நம்மளையே நம்ம கேர் பண்ணிக்கிறது தான் ஃபர்ஸ்ட். சோ அந்த கேர்ல தான் வந்து உங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்றது. ஏன்னா இல்லைன்னா நம்ம வெளியில யாராவது வாங்கி கொடுப்பாங்களா அப்படின்னு யோசிப்போம். யாராவது எனக்கு கிஃப்ட் கொடுத்தா எனக்கு ரொம்ப கஷ்டம் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு. That is because of my insecurities from my childhood. ஆனா இப்ப அதெல்லாம் நான் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு கிஃப்ட் ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டாலும் நான் வந்து இல்ல எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், எனக்கு என்கிட்ட பாசமா இருந்தாலே போதும் அப்படின்னு தான் நான் எல்லாத்தையுமே சொல்லுவேன். சோ எனக்கு கிஃப்ட்னாலே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனாலும் உள்ளுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும். நான் வந்து வேண்டாம்னு சொன்னாலும் அவங்க வந்து எனக்காக சர்ப்ரைஸா ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு.
ஆனா இப்பதாங்க யோசிக்கிறேன், எதுக்கு, ஏன் ஏன் வெளியில இருக்கிறவங்க நமக்கு வாங்கி கொடுக்கணும்? நான் எனக்கே வாங்கி கொடுக்கறேன், நான் என்னையே லவ் பண்ண ஆரம்பிக்கிறேன். அப்ப என்ன தெரியுமா ஆகும், உங்களுக்கு சுற்றிலும் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்குள்ள இருக்கிற அந்த எனர்ஜி டிஃபரன்ஸ ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. They will see that she is so contented and happy with herself, within herself. அதனால வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு உங்க மேல இருக்கிற லவ் அதிகரிக்கும். அவங்க வந்து தானா வந்து உங்களை வந்து உங்களுக்கு வந்து ஏதாவதுலாம் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்க உள்ளேருந்தே உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு தோணும். So this is how self love works. சின்ன வயசுல இருந்து நம்மள பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப நல்ல குவாலிட்டிஸ் சொல்லி கொடுக்கறதா நினைச்சு எல்லாருக்குமே நல்லது பண்ணுமா, எல்லா எல்லாருக்கும் நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லது பண்ணணும். நம்ம டீச்சர்ஸா இருந்தா கூட பர்டிகுலர்லி நீங்க கான்வென்ட் ஸ்கூல்ல எல்லாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா all the moral stories ஞாபகம் இருக்கா? ஸ்கூல் டைம்ல படிச்சிருப்பீங்க. அந்த மாரல் ஸ்டோரிஸ்ல எல்லாமே வந்து அப்படியே வள்ளலா இருப்பாங்க. அவங்களுக்கே இல்லைன்னா கூட அப்படியே மத்தவங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க அப்படின்னு. பட் ஆக்சுவலி நான் சொல்லுவேன், அது ஒன்னும் ரொம்ப ஒரு பெஸ்ட் ஸ்டோரின்லாம் சொல்றதுக்கு இல்ல. To be to make the people realise about the moral, அதுக்காக அந்த ஸ்டோரி பண்ணிருக்காங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்க வந்து உங்கள்கிட்ட ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாலு இட்லி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாலு இட்லியும் நீங்க வந்து தானம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன் டே ஓகே. நீங்க மூணு வேளையும் அதே மாதிரி பண்றீங்க. நெக்ஸ்ட் கண்டினியூஸா எல்லா நாளும் வந்து நீங்க சாப்பிட வரும்போது உடனே யாராவது வந்து உங்கள்கிட்ட கேக்குறாங்க, நீங்க அதை எடுத்து கொடுத்துடுறீங்க. அப்புறம் உங்க ஹெல்த் என்ன ஆகுறது? டெய்லி நீங்க உங்க ஃபுட்டை வந்து யாருக்காவது கொடுத்துட்டீங்க அப்படின்னா எண்ட் ஆஃப் the டே நீங்க தானே ஹாஸ்பிட்டல்ல இருப்பீங்க. So that doesn't help anyone. So நான் என்ன சொல்லுவேன், உங்களுக்கு நாலு இட்லி இருக்கா, ரெண்டு இட்லி நீங்க சாப்பிடுங்க, ரெண்டு இட்லி அவங்களுக்கு கொடுங்க. இந்த ரெண்டு இட்லியில you have to take care of yourself. In case you are not able to take care of yourself with this two idli, அந்த நாலு இட்லியும் நீங்க தான் சாப்பிடணும். ஆனா நீங்க என்ன பண்ணணும், இங்க வந்து கேட்ட அந்த பர்சனுக்கு எப்படி நான் வந்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. ஃபர்ஸ்ட் டே நீங்க வேணா அவங்க இட்லியை கொடுத்துக்கோங்க. But second time when the person comes, try to help him in a better way so that he doesn't come to you the next time. So நம்ம வந்து அவங்களுக்கா தானா அவங்க ஃபுட் சாப்பிடுறதுக்கு என்ன ஆப்ஷன்லாம் அவங்களுக்கு நம்மளால ப்ரொவைட் பண்ண முடியும், அவங்களுக்கா அந்த ஃபுட்டை ஏர்ன் பண்றதுக்கு ஏதாவது ஆப்ஷன் நம்மளால ஹெல்ப் பண்ண முடியுமா, அது பண்ணி கொடுங்க. இல்ல நீங்க வந்து உங்களோட ஹாஃப் அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா, அந்த ஹாஃபுக்கு உள்ள ஒரு வேலையை அவங்கள வச்சு செய்ய வைங்க. So that the person also thinks that நான் வந்து இதை ஏர்ன் பண்ணினேன் அப்படின்னு தோணும் உங்களுக்கு. ஆனா நீங்க வந்து சும்மா கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சம் பீப்புள் ஃபீல் கில்ட்டி. ஆனா சில பேருக்கு எப்படின்னா, நீங்க சும்மா கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களும் சும்மா வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்க மனசுல என்ன தெரியுமா இருப்பாங்க, அவங்களுக்கு தான் நிறைய இருக்குல்ல அதனால குடுக்குறாங்க, எனக்கு என்ன நான் வாங்கி சாப்பிட்டுட்டு போறேன் அப்படின்னு யோசிப்பாங்க. But that is not the right thing. அங்க தர்மம் நீங்க வந்து பிராக்டிஸ் பண்ணல, that is not the right dharma. நீங்க உங்களுக்கு இருக்கிறத ஃபுல்லாவே இன்னொருத்தங்களுக்கு எப்ப கொடுக்கணும் அப்படின்னா, அந்த ஆப்போசிட்ல இருக்கிற அந்த பர்சனுக்கு தானா வந்து டெஃபினெட்லி அந்த ஒரு சுச்சுவேஷன்ல எதுவுமே பண்ண முடியாது. There is nobody to help him and nobody can help him. அந்த உங்களால வேற ஒரு சுச்சுவேஷன்ல அவங்கள வந்து ரெஸ்கியூ பண்ண முடியல அப்படின்னா definitely you will have to give him something. அப்போ வந்து you have to make more and give half of it to him. அங்கேயும் வந்து நீங்க இருக்கிறத அங்க கொடுத்துட்டு சும்மா இருந்தீங்கன்னா that's not the right way. யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு அந்த வேர்ட்ஸை மட்டும் யோசிக்காம அதுக்கு பேக்ல put your own thoughts into it and how I can improvise அப்படின்னு யோசிங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்களையே எந்த இடத்துலயுமே வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல, நீங்க வந்து நாலு பேர் பேசும்போது உங்களோட அபிப்பிராயத்தை தைரியமா சொல்றதுக்கு நீங்க வந்து பயப்படுறீங்க அப்படின்னா you don't love yourself. அங்கேயும் ஏன், எதனால? You feel that I'm inferior to them அப்படின்னு நினைக்கிறீங்க. சம்டைம்ஸ் வந்து நீங்க நினைக்கலாம், நான் வந்து அழகா இல்ல, அவங்கள மாதிரி எனக்கு படிப்பு இல்ல, அவங்கள மாதிரி நாலேஜ் இல்ல, இந்த மாதிரி ஏதாவதெல்லாம் ஒரு ரீசன் உங்க மைண்ட்ல இருக்கும். அதை வச்சுக்கிட்டு நீங்க வந்து உங்களையே தாழ்வு மனப்பான்மையோட பாப்பீங்க. That also shows that you don't have love for yourself. அங்க என்ன நீங்க பண்ணணும், உங்களோட கான்பிடன்ஸை பில்ட் பண்ணணும். When I'm talking like this, உங்களுக்கு வந்து டக்குன்னு இதெல்லாம் புரியாது. ஆனா you have to make a book for self love. சின்ன சின்ன விஷயங்கள், நான் தான் சொன்னேன்ல, டெய்லி பேசிஸ்ல நம்ம லைஃப்ல இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். நம்ம சின்ன சின்ன விஷயங்களை அப்படியே இக்னோர் பண்ணி போயிட்டே இருப்போம். ஆனா இப்போ இந்த ஜேர்னில வந்ததுக்கு அப்புறம் everything will hurt you. நீங்க இனிஷியல் டேஸ்ல டார்க் நைட் ஆஃப் சோல்ல இருக்கும்போது உங்களுக்கு ஹார்ட்ல வந்து செம்ம பெயின் வரும், உங்களால எந்திரிக்க முடியாத அளவுக்கு பெயின் வரும். அது ஏன் தெரியுமா? Because உங்க உள்ள இருக்கிற எல்லா இன்செக்யூரிட்டிஸும் ஒன்னா உங்களை அட்டாக் பண்ணும். அதே நீங்க வந்து போக போக என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க நிறைய ஹீலிங் பண்ணி உங்களோட ட்ரிகர்ஸ் எல்லாம் குறைச்சு நீங்க ரொம்ப ஒரு சமாதானமா போகும்போது அப்பப்போ இந்த ஹார்ட்ல பெயின் வருங்க. அது சின்ன சின்னதா வரும். அப்ப அது என்ன, அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, இப்ப வந்து ட்ரிகர்ஸ் கம்மி ஆயிடுச்சு, எல்லா ட்ரிகரும் சேர்ந்து வரும்போது கம்ப்ளீட்டா உடஞ்சு போயிட்டீங்க. இப்ப வந்து ஒரு ஒரு ட்ரிகரா வரும். அப்ப வந்து உங்களுக்கு உடனே புரிஞ்சிடும், எனக்கு இன்னைக்கு நான் என்னமோ பண்ணிட்டேன் அப்படின்னு. அந்த டைம்ல அந்த ட்ரிகரை நீங்க கிளியர் பண்ணி போனீங்க அப்படின்னா you can do this beautifully. நான் வந்து இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றேன் அப்படின்னா, என்னோட இனிஷியல் டேஸ்ல வந்து எனக்கு ஃபுல்லாவே எல்லா ட்ரிகர்ஸும் வரும்போது என்னன்னே எனக்கும் தெரியல. இந்த சின்ன சின்ன ட்ரிகர்ஸ் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து டெய்லி அனலைஸ் பண்ணுவேன். நான் எனக்கு இது வந்து பெரிய ஒரு கிஃப்டா தாங்க தெரியுது. Because when you do something immediately உங்க ஹார்ட் காட்டி கொடுக்குது. இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கேன், இந்த வயசு வரைக்கும் எனக்கு வந்து இவ்வளவு தப்பு பண்ணிட்டு இருந்திருக்கேன், என்னையே லவ் பண்ணாம இருந்திருக்கேன் அப்படிங்கறது தெரியாம தான் இருந்திருக்கேன். எப்போதுமே ஒரு ஸ்ட்ரெஸ் அண்ட் ஒரு மாதிரி கவலை அப்படிங்கறதெல்லாம் இருந்தாலும் இந்த எக்ஸாக்ட் பாயிண்ட் வைஸ் நமக்கு வந்து அந்த கிளாரிட்டி கிடைக்காது, நம்ம ஹார்ட்ல அந்த பெயின் எல்லாம் வராது. எனக்கு என் ட்வின் மேல அவ்வளவு லவ் வர்றதே வந்து இதை யோசிக்கும் போதுதான். Because he showed all these things which are which were hidden in me. நான் வந்து இதெல்லாம் வச்சுட்டு கவலையோட வாழ்ந்துட்டு இருந்தேன். அதை எல்லாமே வந்து இப்ப வெளியில கொண்டு வந்து நான் கிளியர் பண்ணி ரொம்ப ஆனந்தமா வாழ முடியுதே அப்படின்னு யோசிக்கும் போது என் ட்வின் மேல எனக்கு ஒரு செப்பரேட் பாசம் வரும். Anyway, coming back to the topic. So அப்படி நீங்க எவ்ரிடே உங்களோட அந்த சின்ன சின்ன ட்ரிகர்ஸை வந்து கிளியர் பண்ணிட்டே போனீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா இன்செக்யூரிட்டிஸுமே போயிடும். நீங்க வந்து உங்களை கம்ப்ளீட்டா லவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்போ என்னோட லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் லவ் எப்படி தெரியுமாங்க, நான் வந்து என் மேல எனக்கு லவ்னா லவ், அப்படி ஒரு லவ். எனக்கு என்னையே வந்து ரொம்ப கட்டி பிடிச்சி லவ் பண்ணும் போல இருந்தது அன்னைக்கு. அப்போதான் நான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணேன். Because I felt that self love at my peak. It is so nice, it is bliss. நம்ம இத்தனை நாள் வந்து நம்மள லவ் பண்றது ஏதோ தப்புன்னு இவ்வளவு நாளா நம்மள சொல்லி சொல்லி கொடுத்து நமக்கு தப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோங்க. அதான் நான் சொல்றேன்ல, எல்லாமே கண்டிஷனிங் அண்ட் பர்செப்ஷன். அதாவது இந்த செல்ஃப் லவ் வந்து நிறைய பேர் வந்து செல்ஃபிஷ்னஸ் கன்சிடர் பண்ணியே இந்த தப்பான ஒரு பெர்செப்ஷனை வந்து மத்தவங்களுக்கு தப்பா சொல்லி கொடுத்துடுறாங்க. நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, கடவுள் வந்து நம்ம கிட்ட செல்ஃப் லவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது நீங்க செல்ஃபிஷா இருங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். சோ எனக்கு வந்து இவ்வளவு நாள் என் மைண்ட்ல வந்து எல்லாருக்கும் நல்லதை பண்ணணும், எல்லாரையும் லவ் பண்ணணும்னு இருந்தது வந்து செல்ஃபிஷா இருக்கணும் அப்படிங்கிறது வரும்போது எனக்கு இன்னும் ஹார்ட் பெயின் வருது. இப்ப ரொம்ப கன்ஃபியூஸ்டா போயிட்டு என்ன பண்றது அப்படின்னு தெரியாத இருக்கும்போதுதான் என்னோட ஒரு ஃப்ரெண்டோட ஒரு ஃப்ரெண்டு, நான் பார்த்ததே இல்லை அந்த பர்சனை, பட் சடன்லி ஒன் டே நாங்க வந்து மீட் பண்றோம் காஃபி ஷாப்ல, and we are talking about nothing related to this. அப்போ எப்படியோ வந்து அந்த டைம்ல கடவுள் பத்தி ஒரு பேச்சு வருது. And he was telling at that moment வந்து ஒரு நாளும் வந்து கடவுள் வந்து நீங்க செல்ஃபிஷா இருங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாரு, அப்படி இல்லவே இல்ல. அது வந்து in case if you thought like that, அது உங்களோட பெர்செப்ஷன் வந்து தப்பு அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னாங்க. சோ எனக்கு வந்து டக்குன்னு அது வந்து கிளியர் ஆயிடுச்சு. ஓகே, டெஃபினெட்லி வந்து செல்ஃப் லவ்னா அப்ப செல்ஃபிஷ்னஸ் கிடையாது அப்படிங்கிறது கிளியர் ஆயிடுச்சு எனக்கு. இதுதான் நம்ம வந்து ஏஞ்சல் கைடன்ஸ் சொல்லுவோம். அந்த பர்சன் வந்து நான் வந்து ஜஸ்ட் பாத்திருக்கேன் ஒழிய பேசுனதே கிடையாது. அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போது ஒரு ஆன்மீகமான முறையில பேசுவோம் அப்படின்னு நினைச்சது கூட கிடையாது. சோ அந்த மாதிரி பேசவும் நான் அன்னைக்கு என் மைண்ட்ல போட்டு குழப்பிட்டு இருந்த டாபிக் தானா வந்து அந்த டைம்ல அதை பத்தி நாங்க பேசிட்டோம். So that is how you receive the angel guidance. அதுக்கப்புறம் வந்து எனக்கு புரிஞ்சிருச்சு. சோ there self லவ்னா செல்ஃபிஷ்னஸ் கிடையாது. ஆனா அப்புறம் என்ன செல்ஃப் லவ், அதை பத்தி தான் நெக்ஸ்ட் நான் வந்து தேட ஆரம்பிச்சேன். அந்த செல்ஃப் லவ்னா என்னன்னு நான் இன்னைக்கு சொல்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்ததுக்கு ரொம்ப நாள் எடுத்துச்சு. அந்த செல்ஃப் லவ்ங்கிற அந்த ஒரு ப்ராசஸ்ல வந்து நம்ம அந்த ஒரு அட்டைன்மெண்ட் வரும்போதுதான் வந்து எனக்கு புரிஞ்சுது இதுதான் செல்ஃப் லவ் அப்படின்னு. So I'm just sharing this with you. நீங்க யாருமே வந்து செல்ஃப் லவ் செல்ஃபிஷ்னஸா நினைச்சுக்காதீங்க. Self love is accepting yourself as what you are, for what you are. மத்தவங்களை வச்சு நீங்க கம்பேர் பண்ணாதீங்க. நீங்க அப்படிங்கிறது unique. Every person is unique, every body is unique, every mind is unique. நம்ம சோல் தான் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கும், ஆனா பாடியும் மைண்டும் டிஃப்ரெண்டா இருக்கும் இல்லையா? அப்ப அந்த பாடிக்கு தகுந்த மாதிரியும் அந்த மைண்டுக்கு தகுந்த மாதிரியும் தான் அவங்களோட ஹோல் அந்த ஹியூமன் வந்து ஒர்க் ஆகும். சோ அதை வச்சுக்கிட்டு நான் வந்து அவங்கள விட கம்மியோ இவங்களை விட கம்மியோ இவங்களை விட விட டேலண்ட் கம்மி அப்படிலாம் யோசிக்காதீங்க. You whatever you are, accept this is what I am and I'm happy with what I have. அவ்வளவுதான். நீங்க அங்க கம்பேரிசன் பண்ணாதீங்க, அவ்வளவுதான். அவங்க எப்படி வேணா இருந்துக்கிட்டோம், அவங்க உங்களை விட அதிகமோ கம்மியோ அதெல்லாம் பெர்செப்ஷன் தாங்க. நான் சொல்வேன் வந்து if you say, இப்போ ஒருத்தங்க நம்ம சொல்லுவோம் இல்லையா, beauty lies in the eyes of the beholder, அப்படிதான். ஒருத்தங்களை பார்த்துட்டு நம்ம வந்து இவங்க ரொம்ப அழகா இருக்காங்களே அப்படின்னு நம்ம மனசுல தோணுச்சு அப்படின்னா, அதே டைம் என் பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோ இல்ல யாராவது வந்து சொல்லுவாங்க, சார் உனக்கு எப்படி அப்படி தோணுச்சு, எனக்கு தோணவே இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். சோ அதே மாதிரிதான் உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து அழகுன்னு தோணுதுன்னா அந்த பாடிக்கு வந்து அந்த விஷயம் அழகா தோணாது. அதே மாதிரிதான் டேலண்டோ எதுவா இருந்தாலும். ஆக்சுவலி ஒருத்தங்க பாட்டு பாடுறாங்கன்னா அந்த டேலண்ட் அவங்களுக்குள்ள அதை வந்து அவங்க என்ன சொல்றது, அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் நிறைய இருக்கிறதுனால அதை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி அவங்க வந்து ஒரு ஹையர் எண்டுக்கு வந்திருப்பாங்க. ஆனா நம்ம வந்து அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனால நம்ம வந்து அதுல கான்சென்ட்ரேட் பண்ணிருக்க மாட்டோம். நம்மளோட டேலண்ட் வேறையா இருக்கும். அப்போ அதுக்காக என்ன, அவங்க பாட்டு பாடுறாங்க அதனால ஐயோ பாட்டு பாடுறதுக்குள்ள டேலண்ட் எனக்கு இல்லைன்னு நான் கவலைப்படணுமா? இல்ல என்கிட்ட இருக்கிற டேலண்ட்டை வந்து நான் வந்து I should be happy with myself இல்லையா? அதுதானே கரெக்ட். சோ அந்த மாதிரி எல்லாருக்குமே பல பல விதமான குணங்கள் இருக்கும், பல பல டேலண்ட்ஸ் இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க எனக்கு எந்த டேலண்ட்டுமே கிடையாது அப்படின்னு. ஆக்சுவலி அது வந்து தப்பான ஒரு எண்ணம். ஆஹ் டேலண்ட்டுங்கிறது நம்ம நான் இப்ப சொன்ன மாதிரி பாட்டு பாடுறதோ டான்ஸ் ஆடுறதோ பெரிய மியூசிஷியனா இருக்கிறதுலோ எல்லாம் கிடையாது. Even if you can talk well to another person, அது கூட உங்களோட டேலண்ட் தான். ஜஸ்ட் லிசன் பண்றீங்களா, that is also your talent. எத்தனை பேருக்கு அந்த குவாலிட்டி இருக்கு? ஏன்னா ஒருத்தங்க பேசினா டக்குன்னு பதில் சொல்றதுக்கு தான் நமக்கு நார்மலி அந்த ஒரு டெண்டன்சி. சோ பேசாம அந்த கேட்டுட்டு இருக்கிறது ஒரு பர்சன் கூட டேலண்டட் பர்சன். சோ ஆனா அவங்க வந்து இந்த டேலண்ட்டை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம பிரைஸ் எல்லாம் கொடுக்கறது இல்லல்ல அந்த டேலண்ட்டுக்கு. டேலண்ட்ங்கிறது வந்து பீப்புள் தான் கிரியேட் பண்ணாங்க. இது வந்து டேலண்டான ஒரு திங், இது வந்து டேலண்ட்ல வராத ஒரு திங் அப்படின்னு அவங்க தான் பைஃபர்கேஷன் போட்டிருக்காங்க. So don't think that you are not talented. Everybody is talented in one or the other way. உங்க டேலண்ட் என்னங்கிறது உங்களுக்கு நீங்களே யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு வரும். இப்ப நான் வந்து இதை சொல்லும் போதே உங்களுக்குள்ள நிறைய பேருக்கு வந்து இந்த தாட் வந்திருக்கும், எனக்கெல்லாம் எந்த டேலண்ட்டுமே இல்லையே அப்படின்னு. இப்போ நீங்க இனிமே உட்காந்து யோசிச்சு பாருங்க உங்களோட டேலண்ட் என்னன்னு. ஆஹ் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு நடுவுல நீங்க பேசும்போதோ இல்ல உங்க ஃபேமிலிலயோ ஏதாவது உங்களை பத்தி நல்லதா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்கல்ல, ஆஹ் அவளுக்கு வந்து ரொம்ப பொறுமை அதிகம், சூப்பரா சமையல் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒண்ணு ஒரு விஷயம். சோ அதெல்லாம் உங்களோட டேலண்ட். சின்ன விஷயமா இருந்தா கூட அது டேலண்ட் தாங்க. பிரைஸ் கொடுத்தாதான் டேலண்ட்னு கிடையாது. So recognise the talent in you, appreciate you for what you are. நீங்க உங்களையே ஆஹ் அன்போட பாருங்க. வெளியில இருந்து யாருமே உங்களை அன்போட பார்க்க வேண்டாம், நீங்க பார்த்தா போதும். ஓகேவா?
I think நான் வந்து கொஞ்சம் அதிகமா பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப இந்த டாபிக் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சா, சரி உடனேவே வீடியோ பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சேன். So anyway, thank you guys. And நான் ப்ராப்ளி ஒரு two three days I just need rest. I should love myself இல்லையா, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். Because I start my day at morning four. At least நான் நைனுக்கு படுத்தாதான் எகெயின் நெக்ஸ்ட் டே எனக்கு வந்து ஒழுங்கா போகும். பட் ஆனா நான் இந்த வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணி எல்லாம் படுக்கும்போது நேத்து வந்து லெவன் பிஎம் ஆயிடுச்சு. ஓவர் ஒர்க் பண்ணும்போது என்னோட ஹார்ட் அதிகம் எனக்கு காமிச்சு கொடுக்கும், don't do this அப்படின்னு. சோ நான் நினைச்சிட்டு இருந்தேன் I'm going to take a break for three days அப்படின்னு. இன்னைக்கு வீடியோ போட வேண்டாம் தான் நினைச்சேன். But this topic really hit me. கண்டிப்பா இது பேசணும் அப்படின்னு தோணிடுச்சு. So I just made this now. So probably meet you again next week guys. Take care, bye.